உறவுகளுக்கு வணக்கம். இந்த தவெக கரூர்ல நடத்தின அந்த கூட்டத்துல 41 பேர் இறந்து போனது நம்ம எல்லோருக்குமே தெரியும். நம்ம பலமுறை சொல்லிட்டோம். இதுல திமுக அரசியல் செய்யுதுன்னா ஆமா அது அரசியல் செய்யும், இதுல மாற்று கருத்தே கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இருந்தாலும் இந்த விஜய் ரசிகர்கள்லாம் வந்து விஜய்க்கு ஏதாவது நல்லது செய்யணும் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு உங்க கைபேசியை அணைத்து வச்சுட்டு மூடிக்கிட்டு உங்க வேலையை பார்த்தா சரியா இருக்கும். என்னென்ன கருமத்தையோ எழுத வேண்டியது. அவர் அப்படின்னு ஒரு நாய் எழுதியிருக்கு, எவன் செத்தாலும் பரவாயில்ல, என்ன ஆனாலும் பரவாயில்ல, நாங்க வந்து முதலமைச்சர் அவர் பார்த்து முதலமைச்சர் ஆன பிறகுதான் அவர் செய்தியாளரை சந்திப்பு, எத்தனை பேர் செத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு. என்ன மனநிலைமையில இருக்குன்னு தெரியல. அவனோட அக்கா தங்கை, அவனோட அம்மா அப்பா, இது மாதிரி யாராவது பலிகடா இருந்தா அவனுக்கு வலி வேதனை தெரியும். அந்த நாய்க்கு என்ன தெரியும்? அது தற்குறி நாய் தானே. சரி விடுங்க. இன்னைக்கு நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா, விஜயோட இந்த கரூர் அப்புறம் நாகப்பட்டினம் நடந்த சம்பவங்களை நம்ம இந்த 2-3 நாள் சோகத்துல இருந்தனால நம்ம என்னென்ன யார் யார் என்ன பேசுனா அப்படின்னு நம்ம சரியா போடல பேசுறதை பத்தி. அதாவது ஒரு சமூகம் எப்படி அழிந்து கொண்டிருக்குங்கிறதுக்கு நிறைய இருக்கு. அதுல ஒரு பெண்மணிலாம் வந்து எனக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படிங்கிறத போல அரசியல்னா என்னன்னு தெரியாமையே பெரிய பேச்சா பேச வேண்டியது. அதுல குறிப்பா அண்ணன் சீமான அந்த பெண்மணி வந்து எப்படி வந்து உரிமையில பேசினதுங்கிறத பாருங்க.
ஒரு பக்கம் இத பண்ணாதேன்னு சொல்றாரு, ஒரு பக்கம் ஓடுறா தம்பி ஓடுறா அப்படிங்கிறாரு. ஒன்னே நான் சொல்றேன், அத நான் சொல்றேன், ஒன்னே நீ அதை காண்டு பேசு, இல்ல இதை காண்டு பேசு, ரெண்டும் பேசி அடி வாங்கி போயிடாத, ரெண்டையும் பேசி அடி வாங்கி போயிடாத. ஒண்ணு அது பக்கம் பேசு, இல்ல இது பக்கம் பேசு, ரெண்டும் பேசி அடி வாங்கி போயிடாத.
தம்பி ஓடுறா தம்பி ஓடுறா அப்படின்னு அண்ணன் சொன்னாராம். அதுக்கு இந்த பொண்ணு சொல்லுது, ஒண்ணு அழகாண்டு பேசு, இல்ல இதை காண்டு பேசுன்னு. எல்லா காண்டுலையும் தான் பேசுது. அறிவார்ந்த சமூகம் தெளிவா இருக்க பிள்ளைகளுக்கு தெரியும். நீ அறிவு கட்டத்தனமா குக்குரல் குப்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு இலவும் ஒரு மயிரும் ஒரு இதுவும் புரியாது. என்ன அப்படின்னா, தவெக தலைவர் விஜய் இருக்கார்ல, அந்த விஜய் வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள் சொல்லி இங்க தமிழ் தேசியத்துக்கு பின்னடைவு செய்யக்கூடிய வேலையில அவர் பேசக்கூடியதுதான் எதிர்க்குமே தவிர விஜயோட தனிப்பட்ட முறையில எந்த இதுவுமே அண்ணனுக்கு ஒரு கோபம் கிடையாது. ஏன்னா அவர் நேசிச்ச தம்பியில அவர் ஒரு ஆளு. அதை நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிறோம். சித்தாந்த ரீதியாக கொள்கை கோட்பாடு இதை தான் எதிர்க்குமே தவிர தனிப்பட்ட விஜயை எதிர்க்கிறது கிடையாது. விஜய போடா வரான்னு சொன்னா அவருக்கு உரிமை இருக்கு. அவர் நிறைய நேசிச்சவங்களை அப்படிதான் பேசுவார். இதுல என்ன பெரிய இது மாதிரி நான் வந்து மறுவாதி அவ்வளவுதான். என்ன மறுவாதி கொடுக்குறா நீனு? என்ன பண்ண முடியும் உன்னால? பைத்தியக்காரத்தனமா புருஷன் கொண்டாடி புருஷனை விட்டுட்டு குழந்தைகளை விட்டுட்டு இப்படி வந்து மீடியா முன்னாடி நின்னுட்டு வந்து குக்குரல் மாதிரி கூவிட்டு இருக்கே. ஒரு அறிவார்ந்த கருத்தை பேசு. பெண்கள் மீடியாவுக்கு வரணும் வரக்கூடாதுன்னு நம்ம சொல்ல கிடையாது. அறிவார்ந்த சமூகத்துல அறிவார்ந்த சில கேள்விகளை வை, கொள்கை ரீதியான கோட்பாடு ரீதியான எதையாவது வை. ஒரு இலவும் இல்லாம அடுத்த சிஎம் அவர் தான் இவர் தான், நாங்க பாசதுக்கு நம்ம பஞ்சு டைலாக் பேசிக்கலாம், வேலைக்கு ஆகாது. உன்னோட உற்றார் உறவினர்கள்லாம் பார்க்க மாட்டாங்களா? இது என்னடா இப்படி கேவலமா தெரியுது, இது வீட்டுக்கு அடங்காம தெரியுதுன்னு நினைக்க மாட்டாங்களா? அப்ப மீடியால இருக்க பிள்ளைங்கள் எல்லாம் நீங்க இப்படிதான் பேசுவீங்களா அப்படின்னு சில தரப்பு கிளம்பி வந்துடும். நம்ம அப்படி பேச கிடையாது, நம்ம அப்படி பேச கிடையாது. அதாவது இப்படி கேவலமா கீழ்த்தரமா விமர்சிக்கக்கூடிய சில ஜந்துக்களை தான் நம்ம அப்படி பேசுறோம். என்ன பண்ண முடியும்னு நினைக்கிற? சீமான் விஜய் எதிர்க்கிறார் அப்படின்னா எந்தெந்த விடயத்துல எதிர்க்கிறார்? இப்ப நடந்துச்ச இப்ப இந்த கரூர் சம்பவம் நடந்ததுல அப்ப அண்ணன் வந்து சொல்றாரு, இது வந்து ஒரு விபத்து, இதை நம்ம இனிமேல் நடக்காம சரி செய்யணும் அப்படின்ட்டு கருத்தை சொல்லிட்டு கடந்து போறாரு. அதுக்கு சில நாயங்க எழுதுது, தவெக தற்கொலை தாயலிங்களை தான் சொல்றேன். அதாவது பிஜேபி, அதிமுக, அப்புறம் இன்னும் 2-3 வந்து சப்போர்ட் பண்ணிச்சான். சப்போர்ட் பண்ணாதது நாம் தமிழர், அப்புறம் வந்து டிஎம்கே, இதெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணலையாம். இந்த வெக்கமால ஏதாவது அண்ணன் விஜயோட மனதை கஷ்டப்படுற மாதிரியோ இல்ல அந்த சம்பவத்துக்கு எதிராக விஜய் மேலதான் தப்புன்னு பேசினாரா? நாம் தமிழர் கட்சியோட ஆட்கள் வந்து சில ஆதாரங்கள் எடுத்து பேசுறாங்க, அது வேற. அண்ணன் என்ன பேசினாரு? இது கடந்து போகணும், இது வேற வழி இல்லை, இது ஒரு இது அப்படின்ட்டு போறாரு. வாயை பொத்தி கொண்டு போகும்பொழுது சும்மா வந்து வம்புழுக்கிற மாதிரி இருந்தா அப்ப எதை கொண்டு அடிக்கிற மாதிரி இருக்கும்? இவங்க புரிஞ்சுக்கிற கூடிய மனநிலைமையிலே இல்ல. இன்னும் நிறைய இருக்கு, அதையும் பாருங்க.
பேர் வைக்கிறேன் என் பையனுக்கு பேர் வைக்கல, தளபதியாக வந்து பேர் வைக்கணும். அதனால் வந்திருக்கோம், நானே என் ஒய்ஃப் வந்திருக்கோம். இந்த பேர் ஆமாம், அதாவது குழந்தைகிட்ட வந்தேன், தளபதி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து. சீதானா இருக்காரு, அவர்கிட்ட பேசிட்டு வந்திருக்கேன். சீதானா கிட்ட பேசிட்டு வந்திருக்கேன். பாலா இருக்கார்ல, அவர்கிட்ட பேசிட்டு வந்திருக்கேன். வாடா அப்படின்னு சொல்லி கால் பண்ணுறேன்னு இருக்காரு, அதான் வந்திருக்கேன்.
பார்த்திருப்பீங்க. உங்க தளபதி என்ன பேர் வைக்கிறேன்னா போ, அவர் வீட்டுக்கு போ, இல்ல வேற எங்கேயாவது போ. அதை விட்டுட்டு கூட்டம் கூடி நசுக்கி சாவடிக்கிற கூடிய இடத்துக்கு கூட்டு போய் அந்த குழந்தைக்கு என்னடா தெரியும், அறிவு கட்ட நாயே. இதுல சீதானண்ட பேசிக்கிறான் பாத்துக்க. அப்ப இந்த தாவேக்காவோட நிர்வாகிகள் வந்து இது போல அழைக்கிறாங்க. பொது வெளியில தான் சொல்றது குழந்தைகள் கர்ப்பிணிகள் வர வேணாங்கிறது. ஆனா ஊடகத்துக்கு பின்னாடி நின்னு நீ வாடா நம்ம பாத்துக்கலாம் பேத்துக்கலான்ட்டு இப்படி வந்து சாவை எதிர்பார்க்கக்கூடிய சைக்கோக்களா இருப்பாங்க போல. அறிவு இல்ல. அந்த அந்த பிள்ளைக்கு என்ன தெரியும்? குழந்தைக்கு ஏற்கனவே ஒரு எவ்வளவு ஒரு இதை சந்திச்சிருக்கோம். கொஞ்சமாவது யோசிக்கணுங்கிற எண்ணம் கிடையாது. எவனையாவது கூப்பிட்டு நிக்க வச்சு ஏதாவது ஒரு இதை பாதிப்பு ஏற்படுத்திட்டு போறது. அதான் இந்த தமிழ்நாடு எப்படி ஒரு கேவலமா இருக்குங்கிறத தொடர்ச்சியா பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, சின்ன பிள்ளைகளோட நெஞ்சில நஞ்ச விதைச்ச கதைன்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுல நீங்க பாருங்க.
எங்க மாமா பக்கம் நாங்க வந்திருக்கோம். எங்க விஜய் சிஎம் சீட்டை எங்க மாமா தான் போய் கொண்டு போய் உட்கார போனாங்க. எங்க மாமானா எங்க உசு, எங்க மாமா உசுராவே கட்டுப்பான். டிவிக்கே.
எதுக்காக வந்திருக்கீங்க? எத்தனை மணிக்கு வந்தீங்க?
எங்க தலைவரை பாக்குறதுக்காக நாங்க வந்திருக்கோம்.
உங்க தலைவரா?
ஆமா, 2026ல அவர் தான் சிஎம்.
என்ன வயசு ஆகுது உங்களுக்கு?
எனக்கு 13.
13ஆ? வீட்ல எல்லாம் என்ன சொல்றீங்க? யாருக்கு ஓட்டு போடணும்னு சொன்னீங்க?
விஜய்க்கு தான் ஓட்டு.
அப்படியா?
எல்லாத்தோட வீட்டில் எல்லாத்தோட ஓட்டு விஜய்க்கு தான்.
ஓகே, அவர் அரசியலுக்கு வந்துட்டார். சினிமா நடிகரா உங்களுக்கு பிடிக்கும். அரசியலை எப்படி நீங்க எதிர்பார்க்கறீங்க? எப்படி?
அரசியல்ல எப்படின்னா புரியல.
பார்த்திருப்பீங்க. அதாவது செத்தாலும் பரவாயில்ல, நாங்க விஜய பார்க்க தான் வந்திருக்கோம் அப்படின்னு சின்ன பிள்ளைகள் சொல்றது. அதே போல எங்க விஜய் மாமாவை தான் பார்க்க வந்திருக்கோம், அவரை சிஎம் சீட்ல உட்கார வைப்போம். என்ன ஒரு மனநிலைமை தெரியல. அதாவது ஒரு அன்பு பாசம் இருக்கலாம், நம்ம அதை பத்தி பேசவே கிடையாது. ஆனா என்ன தெரியும் விஜய்னா யாரு, என்ன வேலையை செய்யறாரு, அவர் எப்படி இருந்தாருன்னு படத்துல திரையில பாக்குறத மட்டுமே நம்பி இந்த பிள்ளைங்க மனசுல நஞ்ச விதைச்சு என்ன ஆக போகுது, தமிழ்நாடு எங்க நாசமா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியல. அதுக்காக மாமான்னு கூப்பிடக்கூடாது, உறவு முறையை கொண்டாடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல வரல. இது எப்படிப்பட்ட ஒரு மன நோயின்னு பாருங்க. இதெல்லாம் தவிர்க்கணும். இந்த ரஷ்ய மனப்பான்மை தூக்கி எறிந்துட்டு எப்படிப்பட்ட ஒரு தமிழகம், நான் திரும்ப திரும்ப அதான் சொல்றேன், இந்த தமிழ்நாடு எப்படிப்பட்ட ஒரு தமிழ்நாடு, சீன செய்தித்தாள்கள் எல்லாம் கேவலப்படுத்தி வச்சிருக்கான். சீனர்கள்லாம் இங்க வந்து அந்த காலத்திலே வந்து சோழர்கள் ஆட்சி செய்யும் போது வந்துட்டு போனடா. அப்ப எப்படி ஒரு மதிப்புமிக்க தமிழரா இருந்திருப்பான் அவன் நினைச்சிருப்பான். இப்ப எப்படி ஒரு கேடுகட்ட ஒரு கூத்தாடி பின்னாடி இப்படி கேவலப்பட்டு உயிரை பலி கொடுத்து நிக்கிறாங்களே, குடும்பத்தை இழந்துட்டு நிக்கிறாங்களேன்னு அவன் கேவலப்படுத்த மாட்டான். இதெல்லாம் கேவலத்தின் உச்சம். இறுதியா இன்னொன்னு இருக்கு, அதையும் போடுறேன். இந்த நாய் திருந்தவே மாட்டாங்க, இந்த தற்குறி பயல்கள் தற்குறி பயல் தான் அப்படின்னு நிரூபிச்சுட்டே இருப்பாங்க. அதை பாருங்க.
நடிகர் வந்தா எவ்வளவு கொட்டுவார்னு உங்களுக்கே தெரியும் சிஎம் சார். அப்படி தெரிஞ்சு இடம் கேட்டா எதுக்கு கொடுக்க மாட்டீங்க? இவ்வளவு உயிர் போறீங்கன்னா போலீஸா நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? கடைசியில வந்து எல்லாம் நடிச்சிட்டு இருக்கீங்க. நீங்க விஜய் நான் தொட்டு பாருங்க, தமிழ்நாடே கொந்தளிக்கும், போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிடும். நீ விஜய் நான் வீடு உள்ள மட்டும் இறங்கி பாரு, தமிழ்நாடே பிளாஸ்ட், ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ தொட்டு மட்டும் பாரு, எல்லா ரசிகர்களும் பி ஆயிடும், போலீஸ் ஸ்டேஷனே இருக்காது, அழுற விட்டுரும், ஒண்ணுமே பண்ண முடியாது. அரசு முடிஞ்சா பண்ணி பாரு, பிளாஸ்ட் ஆயிடும். நீங்க உள்ள இறங்கி பாருங்க, விஜய் நான் வீட்டு உள்ள போலீஸ் ஸ்டேஷனே இருக்காது, ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க தொட்டு பாருங்களேன், போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிடும், பஸ் ஸ்டேஷனா எரியும், நீங்க எல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகேவா?
என்ன மனநிலைமைனே தெரியல இந்த சைக்கோ தாயலிக்கு. இவன் வயது என்ன இருக்கும், என்ன சொல்லி திட்டுறான்? சிறுபுள்ள சின்ன பிள்ளைய பேசக்கூடாது அப்படின்னு பல காரணங்கள் சொல்றீங்களே, சின்ன பிள்ளைத்தனமா பேசுதா இந்த நாய். எங்க விஜய நான் கேட்கிற இடத்த கொடுக்கல, போலீஸ்காரங்க என்ன பண்ணாங்க, விஜய் நான் தொட்டுப்பாரு தொட்டுப்பாரு, தமிழ்நாடு பிளாஸ்ட் ஆயிரும், பூந்துருவோம், வெட்டிடுவோம், குத்திடுவோம். என்ன மனநிலைமடா நீனு? எப்படி சீர்கெட்டு இந்த தமிழ்நாடு இருக்குன்னு பாரு. இதுல யாரு மேல நமக்கு கோபம் அப்படின்னா, இந்த தற்குறி கூட்டத்தை திரை கவர்ச்சியில இப்படி நாசம் பண்ணது ஒரு புறம். இன்னொன்னு, நூறாண்டு காலமாக நான் தான் புடுங்குறேன், நூறாண்டு காலமாக திராவிடம் தான் புடுங்குச்சு, நூறாண்டு காலமாக பெரியார் தான் ஒட்டினாரு, மயிரை புடுங்கினாரு, வச்சாரு, பெரியார் தான் வந்து படிப்பை சொல்லி கொடுத்தாரு, இவரை தான் வந்து எல்லாத்தையும் பண்ணாரு, திராவிடம் தான் பண்ணுச்சு, கலைஞர் தான் செஞ்சாரு அப்படின்னு திராவிடம் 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 எதுக்கெடுத்தாலும் திராவிடம் திராவிடம். நீங்களே உங்க திராவிடம் இந்த இலவதான் பண்ணி வச்சிருக்கா, என்ன இலவுடாது அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. கேவலத்தின் உச்சம் இல்லையா? அந்த பிள்ளையோட மனநிலைமை எப்படி இருக்கு?
ஆரம்பத்துல திரையில நடிக்கக்கூடிய ஆளை கூப்பிட்டு ஓட்டு கேட்டீங்களே, அங்க பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அந்த மனப்போக்கு தான். திரையில வரவெல்லாம் நாடாள தகுதி இருக்குங்கும் பொழுது இது என்ன ஒரு மனநிலைன்னு சொல்லுங்க. இந்த பிள்ளைங்க கெட்டு போயிலையா? இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒண்ணு நம்ம விஷத்தை வாங்கி குடிச்சு செத்து போயிடலாமா? இவங்க மத்தியில வாழ்றதுக்கு நம்மளை திருத்த முடியாது. இந்த தருதலைகளை திருத்தவே முடியாது. ஒரு புறம் கரூர் இப்படி நடந்துச்சு, அப்பாவி மக்கள் இறந்து போனதை நினைச்சு வலி வேதனையா இருக்கு. இது போல பிள்ளைகளை நினைச்சு இன்னும் வலி வேதனையா இருக்கு. அது இறந்து போயிடுச்சு, இது இருந்து இறந்து போனது போல பேசி கொண்டு இருக்கு. அப்ப எப்படி ஒரு மனநிலைமையில இருக்கும்? இதோட இது என்ன போக்குது? இதோட கொடூரம் என்ன அப்படின்னா, இறுதியா நம்ம சொல்ல விரும்புறோம், விஜய் பேசிட்டு இருக்கும் பொழுது தூக்கிட்டு போறாங்க. அந்த காணொலியை பாருங்களேன், பார்த்திருப்பீங்க. அப்ப விஜய் வந்து அதை பார்த்துட்டு திரும்பி அவர் பேசதான் தொடங்குறாரு. ஆதவ் அர்ஜுனாவுக்கு இது தெரியுது, தெளிவா தெரியுது. இறங்கி கீழே போட்டாரு, சீக்கிரம் முடிக்க சொல்லிட்டு வராரு. இது என்ன போக்கு, இறந்து போயிட்டான், அங்க ஏதோ ஒரு சம்பவம் நடக்குது. அப்ப விஜய்க்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, அங்க நடக்கக்கூடிய எல்லாம் தெரிஞ்சுதான் அவர் கிளம்பி போயிருக்காரு, எல்லாமே தெரியுது. இது எங்க கொண்டு போய் இந்த பாவத்தை கழுவ போறாங்கன்னு தெரியல. யார் செஞ்சிருந்தாலும் தவறுதான், விஜயா இருந்தாலும் சரி, ஆளுகிற கட்சிகளா இருந்தாலும் செஞ்சு சரி, அதான் அரசியல் பண்ணும். இப்பயும் சொல்றேன், ஆளுகிற கட்சி அரசியல் பயங்கரமா பண்ணும், தாக்கு பிடிக்க முடியாது உங்களால. தற்கூரி கூட்டத்தை வச்சு சுத்தமா ஒண்ணும் பண்ண முடியாது. நான் என்ன கேட்கிறேன், இவ்வளவு நாள் ஆயிடுச்சுல, ஒரு பேட்டி, அதாவது பேட்டியை பார்த்தா உங்களுக்கு வேட்டி கலண்டு போயிருங்கிற மாதிரி ஒரு எண்ணம். நீ என்ன பண்ணு, தனியா உட்காந்து ஒரு வீடியோ பேசி ரொம்ப மனசார நான் கஷ்டப்பட்டு ஏதாவது ஒண்ணுமே கிடையாது. புசியானதுன்னு ஒருத்தர் பொதுச்சாரம் கூப்பிட்டு வச்சிருந்தீங்க, நல்லா கோத்து விட்டு வேடிக்கை பார்த்தீங்க. ஆளு செல்போனா அது பெரிய உங்க படத்தை பார்த்துருப்பாங்க போல. திருச்சியில போனை கொடுத்துட்டு சேலத்துக்கு ஓடி போனதா தகவல். என்ன இல்ல, வழக்கு தானே, வழக்கு தானே, எதிர்கொள்ள முடியாதா? என்ன என்ன மனநிலையில இருக்கீங்க அப்படிங்கறத சுத்தமா தெரியல. அதனால அறிவார்ந்த தமிழ் சமூகம் தயவு செய்து விழிப்படையணும். ரசிக மனப்போக்குல இருந்து வெளியில வந்தே ஆகணும், வேற வழியே கிடையாது. திரும்ப திரும்ப நீங்க ரசிக மனப்பான்மையோட ஒருத்தரை பார்க்கும் பொழுது அவர் நாடாள தகுதி இருக்கு அப்படின்னா அது சரி கிடையாது.
எப்படி சொல்வது, அறிவார்ந்த தமிழ் சமூகம் எப்படிப்பட்ட ஒரு உருவாக்கக்கூடிய ஆட்களா இருந்திருக்காங்க. ஔவையார்ல இருந்து திருவள்ளுவர்ல இருந்து ஏகப்பட்ட புலவர்கள், ஏகப்பட்ட சித்தர்கள் வாழ்ந்த பூமி இது. எப்படி இருக்க வேண்டிய ஒரு சூழல், உலகுக்கே வந்து பாடம் கற்பித்த ஒரு பூமி பந்தில நம்ம ஒரு பகுதி. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இப்படி தரங்கட்டு, இப்படி கூத்தாடி பின்னாடி போய் கூத்தாடிக்கிட்டு உயிரை தொலைச்சி ஊட்ட இழந்து என்ன வாழ்க்கையை இழந்து என்ன அது ஒரு மனநிலைமைன்னு தெரியல. ரொம்ப வேதனையா இருக்கு. அதுலயும் இவங்க பேசக்கூடிய அந்த தற்குறிகள் பேசக்கூடிய பேச்செல்லாம் கேட்டா ஒரு விதத்துல நம்மள ரவுடிசம் பண்ண வச்சுருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. கடந்து போகணும், இதெல்லாம் மாறணும். மாறணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், தயவு செய்து சிந்தித்து பார்த்து செயல்படணும். அண்ணன் சொல்ற போல, சீமான் அண்ணன் சொல்ற போல, இந்த கடையில சாப்பிட்டா நல்லா இருக்கும், இந்த கடையில சேலை எடுத்தா நல்லா இருக்கும், இந்த கடையில சட்டை எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தேடும் பொழுது எந்த தலைவரை தேர்ந்தெடுத்தா சரியா இருக்கும்னு நீங்க சிந்தித்து பார்க்கணும்ல. ஒரு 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 எடுத்துருங்க, ஒரு தாளை எடுத்து போடுங்க. இவன் இதை செய்தான், இவன் இதை செய்தான், இவன் இதை செய்தான் போடுங்க. யார் இதில் நல்லது செஞ்சாலும் அவனுக்கு வாக்கு செலுத்துங்க. அப்படி பார்க்கும் பொழுது மண்ணுக்கும் மக்களுக்கும் இந்த பூமி பந்துக்கு உண்மையா உயிர்களை நேசிக்கக்கூடிய ஒருவன் இருக்கிறான் அப்படின்னா அது அண்ணன் சீமான் மட்டும்தான். அதனால அறிவாத தமிழ் சமூகம் விழிப்படைங்க. வரக்கூடிய தேர்தலை உங்களுடைய வாக்க சீமானுடைய முகமே சின்னமா இருக்கக்கூடிய விவசாய சின்னத்துல வாக்கு செலுத்தினா மட்டும்தான் இந்த நாடு எதிர்காலத்துல எதிர்கால தலைமுறை வைத்து வாழ முடியும். சிந்தித்து பார்த்து செயல்படுவீங்கிற நம்பிக்கையில் இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.